அமெரிக்காவை அதிர வெளியான புள்ளிவிவரம், சொன்னதை சாதித்த மோடி, வெளியான ரகசிய ரிப்போர்ட். பாரத பிரதமர் NarendraModi பாரத நாட்டின் பொருளாதாரத்தை CEO போல் திட்டங்களை வகுத்து இலக்குகளை நிர்ணயித்து வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்கிறார். அதற்கு உதாரணம் 2047ஆம் ஆண்டிற்குள் விக்சித் பாரத் என்ற இலக்கை நாடு அடைய வேண்டும். அதாவது 2047ஆம் ஆண்டு பாரதம் வளர்ச்சியடைந்த நாடாக விளங்க வேண்டும் என்ற இலக்கை பிரதமர் மோடி நிர்ணயம் செய்ததுதான். இது குறித்து அவர் கூறுகையில், கடந்த 65 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வரும் 2047ஆம் ஆண்டில் 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். அப்போது வளர்ச்சியடைந்த பாரதம் நிச்சயம் உருவாகும். இந்த லட்சிய கனவை எட்ட 140 கோடி மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நாடு முழுவதும் சமச்சீரான வளர்ச்சியை எட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. சீர்திருத்தம், செயல்பாடு, மாற்றம் என்ற கொள்கையை மத்திய அரசு பின்பற்றி வருகிறது. இதன் மூலம் நமது நாடு அபரிதமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது. நாட்டின் வளர்ச்சிக்காக அனைத்து மாநில அரசுகளும் மத்திய அரசோடு இணைந்து செயல்பட வேண்டும். நமது நாட்டில் இளைஞர்கள் நிறைந்து உள்ளனர். 20 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு தங்கள் பங்களிப்பை முழுமையாக வழங்க வேண்டும். அவர்கள் 45 முதல் 50 வயதை எட்டும் போது வளர்ச்சியடைந்த பாரதத்தின் பலன்களை அனுபவிக்க முடியும். கடந்த 1930 மற்றும் 1942ஆம் ஆண்டுகளில் நாட்டின் சுதந்திர போராட்டம் உச்சத்தை தொட்டது. அப்போது பெருந்திரளாக இளைஞர்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றனர். அவர்களின் தியாகத்தால் நாம் சுதந்திர காற்றை சுவாசித்தோம். தற்பொழுது அதே உத்வேகத்தோடு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்க இளைஞர்கள் உழைக்க வேண்டும். இது நமக்கு கிடைத்த பொன்னான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்று பேசினார். வெறும் பேச்சோடு மட்டுமல்லாமல் நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகளுக்கான ஊக்கம், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளிட்டவையை மத்திய அரசு தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் உலகில் புகழ்பெற்ற சர்வதேச முதலீட்டு வங்கி மற்றும் நிதி சேவை நிறுவனங்களில் ஒன்றான கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் சர்வதேச பொருளாதாரங்கள் சார்ந்த புள்ளி விவரங்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. இதன் கணிப்புகள் சர்வதேச அளவில் மதிக்கப்படுகிறது. இப்படி இருக்க கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் 2075ஆம் ஆண்டின் உலக பொருளாதாரம் மற்றும் அப்போது ஒவ்வொரு நாடுகளும் பொருளாதாரத்தில் எந்த நிலையில் இருக்கும் என்பது குறித்த விவரங்களை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியல் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் 2075ஆம் ஆண்டில் சீனா சுமார் 5 கோடியே 130 லட்சம், அதாவது 57 டிரில்லியன் டாலர் மதிப்புடன் உலக நாடுகளில் முதலிடத்தை இருக்கும் என சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்தபடியாக india சுமார் 4 கோடியே 725 லட்சம் கோடி, அதாவது 52.5 டிரில்லியன் டாலர் மதிப்புடன் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி இருக்கும் எனவும், மூன்றாவது இடத்தில் america சுமார் 4635 லட்சம் கோடி, அதாவது 51.5 ட்ரில்லியன் டாலர் மதிப்புடன் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவின் இந்த முன்னேற்றத்துக்கு வளர்ந்து வரும் மக்கள் தொகை, புதுமை மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம், அதிக மூலதன முதலீடு, உயரும் தொழிலாளர் உற்பத்தி திறன் ஆகியவை முக்கிய காரணங்களாக இருக்கும் எனவும் அந்த நிறுவனம் பாராட்டி வருகிறது. பொதுவாக மேற்குலகம் இந்தியாவில் வளர்ச்சியை ஒருபோதும் அங்கீகரிக்காது, குறைத்தே மதிப்பிடும். அப்படிப்பட்ட மேற்குலகமே india அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளும் என்று கணிக்கப்பட்டது. அது மிகவும் கவனிக்கத்தக்கது. அதேபோல் சீனா முதலிடத்தில் இருக்கும் என்று சொல்வது விவாதத்திற்குரியது. மேலும் பாஜக போன்று ஒரு வலிமையான ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளுக்கும் பதிலாக இந்தியாவில் தொடர்வதால் தான் இத்தகைய வளர்ச்சி சாத்தியமாயிற்று. அதே போன்ற பாஜக ஆட்சி அடுத்த 40 ஆண்டுகளுக்கு தொடர்ந்தால்தான் இத்தகைய எண்ணிக்கைகளை எட்ட முடியும் என்பதில் சந்தேகமில்லை என வல்லுநர்கள் கருதி வருகின்றனர்.